அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் உள்ள காரியமாக கடைசி நிமிடம், கடைசி நாட்கள் அல்ல, கடைசி நிமிடம். இந்த கடைசி நிமிடத்தை குறித்து பார்த்தீங்கன்னா ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரத்தில் ஏழாவது வசனம். இங்கே என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபம் ஆயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அநேகருடைய காரியமாக எல்லாம் சொல்கிறாங்க, இயேசு கிறிஸ்து வருகை கூட நேரமாயிடுச்சு எல்லாரும். இதற்குள்ள காரியம் என்னவென்றால், எந்த நொடி பொழுதும் கிறிஸ்துவுடைய வருகை அவர் வெளிப்படுத்தின கடைசி காலங்களை குறித்து வெளிப்படுத்தினார். அது எல்லாமே இப்பொழுதும் நடந்து நிறைவேறும் அளவுக்கு வந்துவிட்டது. எந்த நொடி பொழுதிலும் கிறிஸ்துவுடைய வருகை உண்டாகும். அப்படி என்றால் அப்போ நம்ம என்ன செய்யணும்? எல்லாரும் சொல்கிறாங்க, அப்போ என்ன செய்யணும்? நான் பாவியா பரிசுத்தவானா என்று எனக்குள்ளாகவே விசுவாசத்தில் சிறு குறைவுண்டு. அப்போ நான் என்ன செய்யணும் என்று பார்த்தீங்கன்னா, இங்கு இதை குறித்தாக யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நாம் எல்லோருமே அவரை விசுவாசிக்கிறோம். நாம் எதில் விழுந்தோம், நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்று அநேகருடைய சந்தேகங்கள் உண்டு. ஒருவேளை நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோமோ, ஒருவேளை நாம் கைவிடப்படுவோமோ, இந்த காரியங்கள் உண்டா இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு தான். ஒருவரும் பாதாளத்தை காணவே கூடாது என்றுதான் பரலோக பரமபிதா தன்னுடைய குமாரனை அனுப்பினார். அதன் மூலியமாக இயேசு கிறிஸ்துவும் சகலத்திற்காகவும் பிறக்க போகிற ஒவ்வொரு குழந்தைகளும் கூட தன்னுடைய இரத்தத்தினால் அவர் பரிசுத்தப்படுத்தினார்.
அவன் கெட்டு போயிலிருந்து ஒருவனும் கெட்டு போகாத அளவிற்கு நித்திய ஜீவனை அடையும்படி தான் அவளை இந்த அளவுக்கும் தேவன் நம்ம மேலே அன்பு வைத்து தான் அவரை இந்த உலகத்துக்கு அனுப்புனார். இப்போ நாம் கடைசியாக செய்ய வேண்டிய காரியம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காரியம். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையும் போது ஒரு கள்ளன் உண்டாயிருந்தான், ரெண்டு கள்ளன். அதில் ஒரு கள்ளன் மாத்திரம் சொன்னான், ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்திற்கு வரும்போது என்னையும் நினைத்தருளும். இந்த காரியத்தோட அர்த்தம் என்னன்னா, ஆண்டவரே, நீங்கள் பிரசங்கித்திருக்கிறீங்கல்ல, பாவிகளை ரட்சிப்பதற்காகவே அவனை மீட்டெடுப்பதற்காக தான் நான் அங்கேருந்து வந்தேன், பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தேன்னு சொன்னீங்கல்ல, நானும் பாவிதான், என்னையும் அந்த நேரத்தில் நினைச்சுக்குங்கன்னு ஒரே ஒரு வார்த்தை. அப்பொழுதுதான் ஆண்டவரை ஏற்றுக்கிற சொல்கிறார், இன்றிரவு என்னோட பரதேசில் இருப்பாய். அவனுடைய பாவங்களை ஒன்றையும் அவர் நினைக்கவில்லை. ஆனால் அவன் பாவி என்று தன்னைத்தானே ஏற்றுக்கொண்டான். அவரிடத்தில் சொல்கிறான், நான் பாவிதான், ஆனால் நீங்கள் பாவிகளை ரட்சிப்பதற்காக தான் பரலோகத்தை இறங்கி வந்தேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறீங்க என்பது அந்த நொடி பொழுதில் தன்னுடைய குற்றத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரியம், நானும் பாவிதான். அதே போல் நம்முடைய காரியங்களும் சரி, இது நாள் வரைக்கும் இருந்த காரியம், நம்மிடத்தில் அநேக குறைகள் குற்றங்கள் உண்டாக இருக்கும். அந்த குற்றங்கள் நம்முடைய இருதயத்தை குத்தி கொண்டே இருக்கும். அந்த இருதயத்தில் குத்துறதுனால தான் நமக்கு அந்த சந்தேகம் வருது, ஒருவேளை நாமளும் கைவிடப்பட்டுருவோமோ வருகையும் போது. இந்த எண்ணங்கள் எதெல்லாம் வருதுன்னா, நம்மிடத்தில் இருக்கிற அந்த குற்றமான அந்த எண்ணங்கள், அதை தூக்கி எறிங்க, அதை தூக்கி எறிங்க. நீங்கள் ஜெபத்தில் அறிக்கையிடுங்க, ஆண்டவரே, என்னிடத்தில் எந்த காரியமான பாவமான காரியம் குற்றமாக இதை குத்தி கொண்டே இருக்குது, என்னை இதிலிருந்து என்னை விடுவீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். அந்த நிமிஷம் நீங்கள் விடுவிக்கப்பட்டீர்கள் என்று மாத்திரம் விசுவாசிங்க. மீண்டும் அந்த எண்ணம் வந்தாலும் உங்களுடைய ஒரே விசுவாசம் என்னவென்றால், தன் பாவத்தை அறிக்கையிடுகிறவன் வாழ்வு அடைவான். நம்ம எந்த நிமிஷமும் சொன்னோமோ அந்த நிமிஷமே நாம் மன்னிக்கப்பட்டுட்டோம். இயேசு கிறிஸ்து வருகையின் போது நம்மை நாமும் அவரோடு போவோம் என்று அந்த ஒரு விசுவாசம் மட்டும் போதும். இதற்காக எதையும் மனசுக்குள்ளே வைத்து அந்த குற்றமான எண்ணங்கள் தோன்றும் போதெல்லாம் உங்களோட ஒரே விசுவாசம் என்னவாக இருக்குன்னா, இயேசு கிறிஸ்து வருகையின் போது என்னையும் அழைத்து கொண்டு போவார். ஆமேன். இந்த எண்ணத்தோடு இருங்க. இந்த கடைசி கால வேளையில் நாம் அறிக்கையிடுறது இந்த ஒரு காரியம்தான். நமக்கு மீட்பும் எப்பொழுதும் தேவன் கொடுத்து விட்டார். நாம் பரலோகத்துக்குரியவர்கள் என்று நாம் பரிசுத்தவான்களாகவும் நீதிமான்களாகவும் அவர் முத்திரை குத்திவிட்டார். இந்த உலகம் எப்பொழுதும் நம்மை குற்றப்படுத்தி கொண்டே இருக்கும். அதை மனசில் எண்ணாமல் நான் பரலோகத்துக்குரியவன் என்ற அந்த ஒரு சிந்தையோடு இருங்க. சகலத்தையும் தேவன். ஏனென்றால் உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர். ஆமேன். இந்த நாளின் பரிசுத்தாவியை வெளிப்படுத்துகிற சத்தியத்துக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.